ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout ep-10. எல்லாருமே டிசைர் சீரியஸ் போட சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராய்சிஸ் வந்து கண்டிப்பாக அந்த சீரியஸ் போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க போடலன்னா நான் அதை பற்றி யோசித்து பார்க்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூட்டு வந்து எந்திரிச்சு பார்க்குறேன், அங்கே யாரையுமே காணும். இவங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி கிளம்புறான் அங்கேருந்து. போன எபிசோடில் வந்து கரண்ட் ஆஃப் ஆகிருக்கும். அதனால் நம்ம தன்னுக்கின்னும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிருப்பாங்க. இதுக்கு நம்ம தைப்புனும் பக்கம்னு தான் வந்து பிளான் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் வின்னு எயிட்டு அங்கிள் 3 பேரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பாம்பெல்லாம் வந்து தூக்கி வீசி அந்த கூட்டத்தெல்லாம் கலைச்சி வெளியே அனுப்பி விட்டுருப்பாங்க. இங்கே தைப்புன் வந்து ஒரு பக்கம் கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணியிருப்பான். அதனால தான் நம்ம தன்னுக்கின்னும் அங்கேருந்து ஈஸியாக கிளம்பியிருப்பாங்க. இங்கே ஒரு பக்கம் மேயும் பங்கும் 2 பேரும் அடித்து போட்டுட்டு வெளியே இருக்கிற ஆளுங்களை தசை திருப்புறதுக்காக நீங்கள் உள்ளே வாங்க, இங்கே உள்ளே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க சொன்னதை நம்பி வெளியே இருக்கிற ஆளுங்க 2 பேர் உள்ளே போயிடுறாங்க. நம்ம எயிட்டு வின்னு அங்கிள் 3 பேரும் அந்த பூட்டை வந்து திறக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் சியாதீப்புக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே பக்கம்னு வந்து சமாளிக்கிற மாதிரி நீங்கள் 2 பேரும் பின்னாடி போங்க, நான் வந்து முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆளுங்கெல்லாம் பிரித்து அனுப்புகிறாரு. இங்கே ஒரு பக்கம் தன்னைக்குன்னு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி நடந்துகிட்ருக்காங்க. அப்போ யூட்டு வந்து நம்ம தன்னை அடிக்க ஆரம்பிக்கிறான். நீ இவனை உண்மையாகவே லவ் பண்ணுறியா என்ன, இவனை உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு அடிக்கிறான். ஒரு பக்கம் தன் மயங்கி விழுந்துடுறான். யூட்டு வந்து கின் கிட்ட வரான். வா டார்லிங் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இதனால் படுத்திருந்த தன் வந்து எந்திரிச்சு யூட்டை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் என்னோட பாய் ஃப்ரெண்ட், அவன்கிட்ட போகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறான். திருப்பி மாற்றி மாற்றி சண்டை போட்டதில் தன் வந்து மயங்கி திருப்பி கீழே படுத்துடுறான். நம்ம யூட் வந்து தன்கிட்ட என்ன கேட்குறான்னா, உனக்கு தான் எல்லாமே கிடைக்கிது, மிஸ்டர் பக்கோனுக்கு என்ன பண்ணாலும் என்ன பிடிக்க மாட்டேங்குது, உன்னை தான் பிடிக்கிது, அதுமாரி கின்னுக்கும் அப்படி தான் உன்னை தான் பிடிக்கிது அப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிக்கிறான். இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருந்த கேப்பில் கின் வந்து ஒரு கட்டை எடுத்துகிட்டு வந்து யுட்டோட தலை மேலே அடிச்சிடுறான். இதனால் அவனுக்கு ரொம்பவே பிளட் வர ஆரம்பிக்குது. இருந்தாலுமே யுட் வந்து எந்திக்கிறான். கிண்ணை டச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ தன் வந்து யுட்டோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிடுறான். இதில் மயங்கி அவன் கீழே விழுந்துடுறான். உடனே 2 பேரும் தப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. பங்கும் மையும் மெயின் டோர்கிட்ட வந்துடுறாங்க. தன்னையும் கிண்ணையும் காணுமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அவங்க 2 பேருமே வந்துடுறாங்க. அப்போ தைப்பொண்ணை பற்றி யோசிக்கிறாங்க. சரி நம்ம இதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணலாம், அவன் அதுக்குள்ளே வந்துடுவான் அப்படின்னு சொல்லி டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. மை வந்து பங்கு தலையில் இருக்கிற ஹேர்பின் எடுத்து எப்படியோ லாக்கை வந்து ஓப்பன் பண்ணிடுறான். சரின்னு எல்லாருமே வேக வேகமாக வெளியே வராங்க. அப்புறம் 2 பாடி கார்டு வந்து பார்த்துடுறாங்க. அங்கிள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரையும் அனுப்பிச்சி வச்சுட்டு இவர் மட்டும் உள்ளேருந்து லாக் பண்ணிக்கிறாரு. நம்ம வீண் வந்து ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்களும் வெளியே வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அங்கிள் வந்து நீங்களாம் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. வீண் வந்து நான் அப்பா இல்லாமல் இங்கேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த லாக்கை வந்து கன்னை வச்சு ஷூட் பண்ணி ஓப்பன் பண்ணிடுறாங்க. எல்லாருமே நம்ம உடனே போயாகணும், தைப்புன்னு உள்ளே இருக்கான், அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி வின்னை சமாதானப்படுத்தி காரில் ஏறுறாங்க. இவங்க ஏறினதுமே அவங்க வெளியே வந்து இவங்களை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. அதனால அங்கிள் கிட்ட வந்து கண்ணை காட்டி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து தைப்புன்னு பார்த்துட்டு நான் இவரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பஞ்ச் பண்ணுறான். அங்கிள் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டதுனால எல்லாருமே ரொம்ப சோகமாக தன்னோட வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம எயிட் வந்து வின்னுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். எல்லோரும் வீட்டுக்குள்ளே போகலான்னு போகிறாங்க. அப்போ தான் நம்ம தன்னோட அம்மா வெளியே வராங்க. எல்லோரும் ஏன் இப்படி டர்ட்டியாக இருக்கீங்க, முதல்ல எல்லோரும் போய் குளிங்க, அதுக்கப்புறமா நடந்தது எல்லாத்த பற்றியுமே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தன்னோட அம்மா குளிக்க சொன்னாலும் தான் சொன்னாங்க, அதுக்குன்னு ரெண்டு பேருமே சேர்ந்தாப்புல பாத்ரூம்குள்ளே வந்துட்டாங்க. கின் வந்து தன் மேலே இருக்கிற காயத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சோகமாகிறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்பவே தெரிஞ்ச விஷயமாச்சே. தன் வந்து கின்னுக்கு வந்து சோப் போட ஆரம்பிக்கிறான். அப்போ நம்ம தன் வந்து அவன் கையில் வந்து பபுள் ஊதி காட்டுறான். இதை பார்த்துட்டு கின் வந்து ஆச்சரியமாயிட்டு நானும் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்குறான். ஆனால் கின்னுக்கு வந்து அது சுத்தமாகவே வரல. தன் இதை பார்த்துட்டு நான் வந்து கை வைக்கிறேன், நீ வந்து ஊது அப்படின்னு சொல்கிறான். கின்னு வந்து ஊதுறான். அந்த பவுல் வந்து அழகாக கையில் இருக்குது. இதை பார்த்துட்டு கின் ரொம்பவே ஹாப்பி ஆகிடுறான். இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பபுள்ஸ் ஊதி விளாண்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் குளிக்கிற சீனில் குதூகலம் இல்லைன்னா எப்படி நம்ம தன் வந்து கின்னை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படி கிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தன்னுக்கு வந்து அவனோட புண்ணு வந்து வலிக்குது. கின் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். தன் வந்து அது ஒன்றும் இல்லை, உள்காயந்தான், சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக கப்புள் 2 தான் காட்டுறாங்க. வின் வந்து சோகமாக உட்காந்துட்ருக்கான். 8 வந்து அங்கே வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பாவை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொன்னதும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அவங்க பார்த்துக்கிறதுக்கு பக்கவனும் தைப்பொனும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கான். கின் வந்து தன்னோட பழைய ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கான். அப்போ பக்கவனோட எடுத்த ஃபோட்டோவும் ஒன்று அங்கே இருக்குது. அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கின் வந்து எடுக்கிறான். ஆனால் தன் வந்து அதை வாங்கிடுறான். கின் வந்து ஒரு வாட்டி ஃபோட்டோவை கூட நான் பார்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் தன் வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ அதை பார்த்தா ரொம்பவே சிரிப்ப, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நம்ம கின் வந்து ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டதுனால நம்ம தன் வந்து கொடுக்குறான். தன் வந்து இதை பார்த்து சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கையில் கொடுப்பான். கின் வந்து அதை பார்த்ததுமே சிரிச்சிடுறான். தன் வந்து ஏன் சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். கின் வந்து இதில் நீ ரொம்ப காமெடியாக இருக்க, க்ரையிங் பேபி மாதிரி இருக்க, அதனால தான் எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தன் வந்து நான் இப்போ ஒரு பாக்ஸராக இருக்கேன், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்கிறான். சரிங்க பாக்ஸர் அப்படின்னு சொல்லி தன்னோட முடியை வந்து களைச்சி விட்டுறான். என்னையே கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கின்னுக்கு வந்து கிச்சு கிச்சு மூட்ட ஆரம்பிக்கிறான். கின் வந்து அதில் பெட்டில் வந்து சாஞ்சிடுறான். உடனே நம்ம தன்னும் அவன் மேலே படுத்துடுறான். படுத்து அவன் ரெண்டு கையும் பிடிச்சிட்டு அவனையே பார்க்குறான். தன் வந்து பாத்ரூமில் மிஸ் ஆனதை இப்போ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட வரான். கின் வந்து அவன் கையை கடிச்சிட்டு ஓடிடுறான். பங்கு வந்து 8-ஐ கூப்பிட்டு நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. 8 வந்து என்னன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு பங்கு வந்து வீடியோ காலில் அவனோட சிஸ்டரை வந்து காட்டுறா. கீ வந்து எப்படி இருக்கீங்க அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க, ஒழுங்காக சாப்பிட்றியா, தண்ணி குடிக்கிறியா, டேப்லெட்லாம் எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கீ வந்து நான் எல்லாமே நல்லா தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வின்கிட்ட எங்கள் அண்ணனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறா. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம 8 வந்து அழுக ஆரம்பிச்சிடுறான். வின்னு வந்து அவனோட கண்ணை தொடச்சிட்டு அவனோட சிஸ்டர்கிட்ட நான் நல்லா பார்த்துக்கிறேன் உங்கள் அண்ணனை அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது கிளவா வந்து ஜாயின் பண்ணிக்கிறா. இதை பார்த்துட்டு அவன் 8 வந்து அவங்களுக்கு thanks சொல்கிறான். இதுக்கு கிளவா வந்து நீ எனக்கு thanks சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, மிஸ்டர் பக்கோனும் தன்னும் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறா. போன எபிசோடில் கின்னு வந்து ஃபோன் எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணிவிட்டு திரும்பியிருப்பா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டுருப்பாங்க. நம்ம கிளவா கிட்டே வந்து நாங்கள் இந்த மாதிரி பிளான் போட்டிருக்கோம், நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லி இவ கேட்டதுக்கு இந்த மாதிரி 8ஓட சிஸ்டரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த எல்லாத்தையுமே கிளவா வந்து சொல்லிவிட்டு நீங்கள் thanks சொல்லணும்னா மிஸ்டர் பக்கோனுக்கும் தன்னுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாள். சொல்லிவிட்டு சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க.
இப்படி ஃபோனை கட் பண்ணதுனால பங்கு வந்து டென்ஷன் ஆகிட்டு நான் கிளவோ கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலான் இருந்தேன், அதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கிக்கிறா. ஒரு வழியாக நைட் ஆகிடுது. கின் வந்து தன்கிட்ட என்ன சொல்கிறான்னா, உங்கள் அப்பா கிளவையும் எயிட்டோட சிஸ்டரையும் நல்லபடியாக சேஃபாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து ஆமாம், அடுத்ததாக என்ன பிளான் நீ வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின் வந்து அங்கிள் பீச்சை வந்து எப்படியாவது காப்பாற்றணும், அதை தவிர வேறு எந்த ஐடியாவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து எங்கள் அம்மா பேச்சை நான் கேட்காம இந்த வீட்டிலேருந்து வெளியே போய் பாக்ஸர் ஆனதுனால தான் இது எல்லாமே நடக்குதோ அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின் வந்து இல்லை, நான் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்க அம்மா வந்துடுறாங்க. கின் வந்து தன் மேலே சாஞ்சிருப்பான். அம்மாவை பார்த்ததும் டக்குன்னு வந்து விலகிக்கிறான். அவங்க அம்மா வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்னை பழைய காலத்து ஆளாகவே நினச்சிட்ருக்க அப்படி தானே, நீ வந்து ஹர்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பாக்ஸிங்கில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கின் வந்து அவங்களுக்கு எதோ ஆன்சர் சொல்ல வரான். அதுக்கு தன் வந்து அவனை தடுத்துட்டு நீங்கள் ஏன் அப்புறம் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். தன் இப்படி கேட்டதுனால அவங்க அம்மா வந்து நடந்த பாஸ்டெல்லாம் சொல்கிறாங்க. நானும் உங்கள் அப்பாவும் வந்து ரொம்பவே லவ் பண்ணோம், அதனால தான் உங்கள் கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறம் பாக்ஸிங்கை கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணார். ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல. ஒரு நாள் என்னையும் உன்னையும் விட்டுட்டு திருப்பியும் பாக்ஸிங்கை பார்க்குறதுக்காக போயிட்டாரு. அந்த மாதிரி உனக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் நீ பாக்ஸிங்கில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்படி எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, என்ன மாதிரி உங்களுக்கும் வந்து கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நம்ம வீடாக இருந்தால் எதை கொண்டு அடிப்பாங்கன்னே தெரியாது. அம்மா வந்து இப்படி அக்கறையாக பேசுனதுமே இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப சோகமாயிடுது. இதை வந்து மாற்றுறதுக்காக தண்ணி என் கூட கிச்சனுக்கு வா, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. சமைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சதுமே எல்லோரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. தன்னோட அம்மா தான் எல்லாருக்குமே சர்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தராக அந்த பவுலை வந்து thank you தேங்க்யூன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எயிட் வந்து வின் கிட்ட நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். அவனும் சரி அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து அவனோட பவுலில் இருக்கிற கொஞ்சம் சாப்பாடு எடுத்து தன்னோட பவுலில் வைக்கிறான். இதை வந்து அவங்க அம்மா பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எத்தனை நாளாக ஒன்றா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் அங்கே இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. அதுவும் இல்லாமல் மை வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டான். தன் வந்து இப்போ தான் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்கிறான். அம்மாவும் இதை கேட்டுட்டு ஓகே அப்படின்னு தலையாட்டுறாங்க. மை வந்து இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்துட்டு பங்கு வந்து ஆமாம் எங்கள் எல்லாருக்குமே தெரியும், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அம்மா வந்து எல்லாரும் சாப்பிட்டு வச்சுட்டு போங்க, நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கின் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அம்மா வந்து இல்லை வேணாம், இந்த வெசல்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கின்னும் சரி அப்படின்னு சொல்கிறான். அம்மா வந்து அந்த சைட் போனதுமே மை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே உண்மையாகவே டேட்டிங்கில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்துட்டு பங்கு வந்து ஆமாம் அவங்க ரெண்டு பேருமே உண்மையாகவே டேட்டிங்கில் தான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம எயிட்டும் கூட அப்படின்னு இவங்களோட விஷயத்த சொல்ல வரா. உடனே நம்ம எயிட்டு வந்து அவளோட வாயில் சாப்பாடை வச்சு பேச விடாத மாதிரி ஆக்கிடுறான். பங்கு வந்து அதை சாப்பிட்டுட்டு எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதுக்காக ரொம்பவே thanks அப்படின்னு சொல்கிறான். நம்ம மைக்கு வந்து இந்த கப்புள்ஸ்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது சுத்தமாக தெரியாது போல இருக்குது, வெள்ளந்தியாகவே இருக்கிறான். இப்படி எல்லாருமே ஜாலியாக பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம கின்னோட ஃபோனுக்கு ஒரு கால் வருது. அதில் பூவிஷ் தான் வந்து கால் பண்ணுறாங்க.
அதை பார்த்துட்டு கின் வந்து எல்லார்ட்டையும் காமிக்கிறான். தன் வந்து அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்கிறான். சரி நம்ம கின்னும் அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறான். பூவிஷ் வந்து நீ என்னை எப்படியோ ஒரு வழியாக ஏமாற்றி வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்காத, அங்கிள் வந்து என்கிட்ட தான் மாட்டிகிட்டு இருக்காங்க, ஞாபகம் இருக்கட்டும், அந்த கோடை மட்டும் நீ சொல்லலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் எல்லாருமே அங்கே டென்ஷன் ஆகிடுறாங்க. உடனே அதை சமாளிக்கிறதுக்காக நம்ம கின் வந்து அந்த கோடு என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பூவிஷ் வந்து இப்படி மேலோட்டமாக பேசி என்கிட்டருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காத, உனக்கு அந்த கோடை பற்றி உண்மையாகவே தெரியும்னா அதை பற்றி ஏதாவது டீட்டெயில் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. கின்னுக்கு வந்து அதை பற்றி எதுவுமே தெரியாது போல இருக்குது, சமாளிக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கான். உடனே பூவிஷ் வந்து சைலண்ட்டாக இருக்கவுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒழுங்காக சொல்லலை அப்படின்னா டாகை வச்சு எப்படி உங்கள் அப்பாவை சாவடிச்சனோ அதேமாதிரி அங்கிளையும் சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கிள் வந்து இவங்க பேசுகிறத பார்த்துட்டு எனக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு வின்னுக்கு வந்து ரொம்பவே அழுக வந்துடுது. எயிட்டு தான் வின்னை வந்து சமாதானப்படுத்துகிறான். இதை கின் வந்து பார்த்துட்டு நிலமை வந்து கையை மீறி போகவே எனக்கு வந்து அந்த பாஸ்வேர்டை பற்றி தெரியும், அதில் 24 இங்கிலீஷ் வேர்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இவன் இப்படி சொன்னதுமே அந்த கோடோட ஃபுல் ஃபார்ம் வந்து கேட்குறான். கின் வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமே அந்த டாகை விட்டு கடிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். கின் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த கோடு வந்து ஃபுல்லாக வேணும் அப்படின்னா அங்கிளுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஆகக்கூடாது, அப்படின்னா தான் அந்த கோடை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுறான். இதுக்கு பூவிஷ் வந்து சரி ஓகே, நான் வர ஃப்ரைடே வந்து மேட்ச் நடத்துவேன், அப்போ வந்து நீ வந்துரு, வந்து கோடை சொல்லிவிட்டு அங்கிளை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறான். சரி அப்படின்னு நம்ம கின்னும் ஓகேன்னு சொல்கிறான். பூவிஷ் வந்து காலை கட் பண்ணிவிட்டு அங்கிள் கிட்ட உங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது, அதனால தான் கின் வந்து அந்த கோடை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. கின் வந்து ஃபோனை வச்சதும் வின் வந்து கின் கிட்ட வந்து உனக்கு அந்த கோடை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவே இவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அப்புறம் எதுக்கு எனக்கு தெரியும்னு சொன்னேன் அப்படின்னு கேட்குறான். தண்ணி இவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு இப்போதைக்கு வந்து பிரச்சனையை தடுக்கிறதுக்காக தான் கின் அப்படி சொன்னான், இதையே நீ தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லி கின்னுக்கு சப்போர்ட் பண்ணுறான். இப்போ பூவிஷ் பண்ண ஃபோன் காலால் கின்னால தான் எல்லா பிரச்சனையுமே நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்துடுது. உடனே கின்கிட்ட வந்து எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கின் வந்து ஆமாம் நான் தான் எல்லாத்துக்குமே காரணம், எங்கள் அப்பா வந்து போலீஸாக இருந்தாங்க, அவங்க பூவிஷோட காசெல்லாம் எடுத்து கிரிப்டோ கரன்சியில் போட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த பாஸ்வேர்டு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறான். இதை கேட்டதுமே நம்ம வின்னுக்கு வந்து ரொம்பவே கோபம் வந்துடுது. அப்போ உன்னால தான் எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு சொல்லி திருப்பியும் கத்த ஆரம்பிக்கிறான். தன் வந்து கின் மட்டும் இதுக்கு காரணம் கிடையாது, நம்ம எல்லார் மேலேயுமே தப்பு இருக்குது, நம்ம எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். வின் வந்து இதை கேட்டதுமே டென்ஷனாக போகிறான். அவன் பின்னாடி சமாதானப்படுத்துறதுக்காக எயிட்டும் கிளம்பிடுறான். மை வந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா சொல்லு, நான் அந்த கோடை கண்டுபிடிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து அவங்க அப்பாவோட வாலெட்டில் 24 ரேண்டம் இங்கிலீஷ் லெட்டர் வந்து பார்த்துருப்பான் போல இருக்குது, அதை வச்சு தான் வந்து நம்ம பூவிஷ் கிட்ட பேசியிருப்பான் அப்படின்ற விஷயத்தை இப்போ மை கிட்ட சொல்கிறான். ஸோ ஆக மொத்தம் இப்போ பாஸ்வேர்டு வந்து தெரியாது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இது எல்லாத்தையும் பற்றியுமே நினச்சிட்டு நம்ம கின் வெளியே வந்து ஒரு இடத்துல உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறான். தன் வந்து அங்கே வந்து கின்னை கூப்பிட்றான்.
கின் வந்து தன்கிட்ட நான் கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கணும், இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து ஒரு கம்பி மத்தாப்பு எடுத்துகிட்டு வந்து நம்ம கின் முன்னாடி காட்டுறான். இதை பார்த்ததும் நம்ம கின் வந்து ஹாப்பி ஆயிடுறான். இதை எதுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம கின் கேட்குறான். நம்ம தன் வந்து நான் சின்ன வயசில் இப்படி அழுது அடம் பண்ணும் போதெல்லாம் எங்கள் அம்மா இதை தான் காட்டுவாங்க, இதை பார்த்ததும் நான் ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவேன், அதனால தான் உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். நான் அழுகிறத நீ இப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் விருப்பப்படலை, ஏன்னா நான் அழுதா நீயும் கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணுவல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கின் கேட்குறான். இதுக்கு தன் வந்து அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நீ ஏன் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிற, நீயும் நானும் இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், நீ என்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்லுவ அப்படின்னு சொல்லி நம்ம கிண்ணை சமாதானப்படுத்துகிறான். தன் இப்படி சமாதானப்படுத்துறதுனால கின் வந்து தன்னோட ஷோல்டரில் சாஞ்சிக்கிறான். சாஞ்சிட்டு நிமிர்ந்து பார்க்குறான். தன்னோட ஃபேஸும் கின்னோட ஃபேஸும் ரொம்பவே க்ளோஸாக இருக்குது. தன் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்ம கிண்ணை வந்து கிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போன்னு பார்த்து இடி இடிக்கிற மாதிரி இருக்குது. மழை வர மாதிரி இருந்தால் வீட்டுக்குள்ளே தான் போவாங்க. ஆனால் தன் வந்து கின்னோட கையை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். கின் வந்து ஒன்றுமே புரியாமல் என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறேன், இந்த இடம் ரொம்ப இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து கிண்ணை இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கை வந்து ஆன் பண்ணி விடுறான். அதுக்கப்புறம் தான் கின் சுற்றி பார்க்குறான். அப்புறம் தான் கின்னுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய வருது. வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவில் வந்து இந்த வீடு வந்து இருக்கும். அந்த ஃபோட்டோவில் இருந்த வீடு தானே இது அப்படின்னு சொல்லி நம்ம தன்கிட்ட கேட்குறான். நம்ம தன்னும் ஆமாம் அப்படின்னு பதில் சொல்கிறான். இப்படி பேசிக்கிட்டே தன் வந்து ஒரு இளநியை எடுக்கிறான். எடுத்து அவனோட முட்டியாலே உடச்சி அவனோட பாய் ஃப்ரெண்டுக்கு அதை குடிக்கிறதுக்காக கொடுக்குறான். கின் வந்து அதை குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே மழை வர ஆரம்பிச்சிருது. இப்போ கூட அந்த பையன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல, அந்த ரூம்குள்ளேயே வந்து இழுத்துட்டு போயிடுறான். உள்ளே வந்து ஒரு கேண்டில் இருக்குது. அதை வந்து நம்ம தன் பற்ற வைக்கிறான். பற்ற வச்சதுமே அந்த ரூமெல்லாம் வந்து வெளிச்சமாகிடுது. அங்கே இருக்கிற ஒரு பெட்ஷீட்டை வந்து ஒரு இடத்துல விரித்து நம்ம கிண்ணை வந்து அங்கே உட்கார சொல்கிறான். பக்கத்துலேயே தன்னை வந்து உட்காந்துக்கிறான். ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிண் அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்துல ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறான். தன் வந்து இந்த இடத்துல வந்து எதுவுமே இருக்காது, ஏன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஃபைட் பண்ணும்போது நான் இங்கே தான் வந்து தங்குவேன், அதுக்காக தான் இந்த ரூமை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு கிண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா, இதை வந்து நீ ஒரு சேஃப் ஜோன் மாதிரி யூஸ் பண்ணியிருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம தன்னும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து இப்படி பேசிக்கிட்டே இளநியை வந்து குடிக்க ஆரம்பிக்கிறான். குடிச்சிட்டு இது ரொம்பவே சூப்பராக ஸ்வீட்டாக இருக்குது, நீயும் ட்ரை பண்ணி பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் தன் வந்து இளநியெல்லாம் வாங்குற மாதிரி தெரில. நம்ம கிண்ணை பார்க்குறான். கிண்ணை பார்த்துட்டு அவன் கிட்ட வந்து டக்குன்னு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். கிஸ் பண்ணிவிட்டு இது ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். தன் இப்படி சொன்னதும் நம்ம கிண்ணுக்கு வெக்கம் தாங்கலை, கீழே குனிஞ்சு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம தன் கிட்ட கின் என்ன சொல்கிறான்னா, இன்றைக்கி இந்த நாளில் வந்து எதுவுமே சரியாக நடக்கலை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப சோகமாக சொல்கிறான். இதுக்கு தன் வந்து நாளைக்கு என்ன நடந்தால் என்ன, இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை மட்டும் கவனிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம கின் கிட்ட வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கின் கையில் இளநீ இருக்கிறது தன்னுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது போல இருக்குது. தன் வந்து அந்த இளநியை தள்ளி விட்டுடுறான். தள்ளி விட்டுட்டு மாற்றி மாற்றி வந்ததுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வெளியே காட்டுறாங்க. வெளியே வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு.
தன் வந்து நம்ம கிண்ணை வந்து ஆசையாக கிண்ணுன்னு கூப்பிட்றான். கிண்ணு நம்ம தன்னை வந்து தன்னுன்னு ஆசையாக கூப்பிட்றான். அந்த சவுண்ட் எஃபெக்டே வேறு மாதிரி இருந்தது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு ரொம்ப டயர்டாக ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கிண்ணுக்கு வந்து முழிப்பு வருது. முழிச்சிட்டு ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சு பார்க்குறான், அவங்க அப்பாவை பற்றி. அவனுக்கு வந்து அந்த 24 இங்கிலீஷ் லெட்டரை பற்றி ஏதோ ஒரு ஐடியா வந்துருச்சு போல இருக்குது. அதனால கின் வந்து தன்னை எழுப்புறான். தன் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். எனக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கு, நம்ம நாளைக்கு எங்கள் அப்பாவோட வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். தன்னும் சரி ஓகே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த க்யூட்டான சீனோட இந்த எபிசோட் 10 வந்து இங்கே முடியுது. எபிசோட் 11 பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இன்னும் 2 எபிசோடு தான் இருக்குது. அடுத்ததாக சோட்டஸ் போடலாமா இல்லை பாய்ஸ் இன் லவ் போடலாமா அப்படிங்கிறத நான் போஸ்ட் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஓட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஆனால் 2 சீரீஸுமே போட்டுடுறேன். எது ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு வருதோ அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். என்னோடய வீடியோவை கண்டினியூவாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.